ஹாய், டுடே வீரபாண்டிய கட்டபொம்மன் பற்றி பார்க்கலாம். இவருடைய காலம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. இவரோட பெற்றோர்கள் ஜெகவீர பாண்டியன், ஆறுமுகத்தம்மாள். ஆயிரத்தி எழுநூற்று தொண்ணூறு பாஞ்சாலங்குறிச்சிக்கு பாளையக்கார மன்னராக அவரோட முப்பதாவது வயதில் பொறுப்பேற்கிறாரு. தம்பி ஊமத்துரை செவத்தையா. ஊமத்துரையோட இயற்பெயர் என்னன்னா குமாரசுவாமி. செவத்தையாவோட இயற்பெயர் துரைசிங்கம். இவருடைய அமைச்சர் தான் சிவசுப்பிரமணியம். ஆயிரத்தி எழுநூற்று தொண்ணூற்றி எட்டு கட்டபொம்மன்ட்டிருந்து வசூலிக்க வேண்டிய நிலவரி வந்து நிலுவையில் இருந்துச்சு. அதுதான் வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி பத்து பக்கோடா. அந்த வரியை வசூலிக்கிறதுக்காக கலெக்டர் ஜாக்சன் அப்படிங்கிறவர் வந்து ஆயிரத்தி எழுநூற்று தொண்ணூற்றி எட்டு ஆகஸ்ட் பதினெட்டு அவரை சந்திக்குமாறு ஆணை பிறப்பிக்கிறாரு. ஆனால் அவரால் சந்திக்க முடியல. பலமுறை முயற்சி செஞ்சும் முடியாத காரணத்தினால கடைசியாக செப்டம்பர் பத்தொன்பது அப்போ மீட் பண்ணுறாங்க. சந்திப்பில் கட்டபொம்மன் மூன்று மணி நேரம் நிற்க வைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. கைது பண்ணுறதுக்கான முன்னேற்பாடுகளும் நடந்துட்டு இருக்கும். இந்த ஆபத்தை உணர்ந்த கட்டபொம்மன் அவரோட அமைச்சரோட தப்பிக்க ட்ரை பண்ணுவார். அப்போ கோட்டைக்கு வெளியில இருந்த ஊமத்துரை கட்டபொம்மன் வந்து தப்பிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவார். இந்த மோதல்ல லெப்டினன்ட் கிளர்க் அப்படிங்கிற ஆங்கில அதிகாரி வந்து கொல்லப்பட்டுருவாரு. பாஞ்சாலங்குறிச்சிக்கு திரும்பிய கட்டபொம்மன் நடந்த சம்பவங்களை வந்து மெட்ராஸ் கவுன்சிலுக்கு ஒரு லெட்டராக எழுதுவார். அதை பற்றி ஆராயறதுக்காக ஒரு மூணு நபர்கள் கொண்ட குழு ஒன்று அமைச்சிருப்பாங்க. அதில் William Brown, William Oram, Casa Major இவங்க மூணு பேரும் பங்கு பெற்றிருப்பாங்க. கட்டபொம்மன் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்ற ரிப்போர்ட்டை ஆளுநர் எட்வர்டு கிளைவ் கிட்ட கொடுப்பாங்க. இதற்கிடையில சிவசுப்பிரமணியனாரை வந்து சிறையிலிருந்து விடுவிச்சும் ஜாக்சனை வந்து பணி நீக்கம் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக புதிய கலெக்டராக லூசிங்டனை வந்து அப்பாயிண்ட் பண்ணுவார். கட்டபொம்மனும் ஆயிரத்தி எண்பது பக்கோடாக்கள் நீங்களாக மீதி இருக்க நிலுவைத் தொகையை செலுத்திடுவார். இதற்கிடையில் நிறைய பிரச்சனை நடக்கும். ஃபைனலாக ஆயிரத்தி எழுநூற்று தொண்ணூத்தொம்பது செப்டம்பர் ஒன்று கட்டபொம்மனை சரணடைய சொல்லி நிபந்தனை ஒன்று வழங்குறாங்க. ஆனால் அவர் சரணடையாத காரணத்தினால பேனர்மேன் செப்டம்பர் அஞ்சு அன்னைக்கு முழு படைகளையும் திரட்டிட்டு வந்து பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை முன்பாக நிறுத்திடுவார். கோட்டையின் வழிகள் தெரிஞ்ச ராமலிங்கமால காட்டி கொடுக்கப்பட்டு அங்கிருந்து கட்டபொம்மன் புதுக்கோட்டைக்கு தப்பிச்சிருவார். இதற்கிடையில் கள்ளர்பட்டியில் நடந்த மோதலில் சிவசுப்பிரமணியம் கைது செய்யப்பட்டிருப்பார். விஜய ரகுநாத தொண்டைமான் அவரால் காட்டி கொடுக்கப்பட்டு கைது செய்யப்படுறாரு. ஃபைனலாக சிவசுப்பிரமணியம் நாகலாபுரத்தில் செப்டம்பர் பதிமூணு அன்னைக்கும் கட்டபொம்மன் அக்டோபர் பதினாறு கயத்தாறு அப்படிங்கிற இடத்துலையும் தூக்கிலிடப்பட்டாங்க. இந்த வீடியோ கொஞ்சம் கண்டினியூவாக லாங்காக தான் இருக்கும். நடுவில் ஏதாவது ஒரு இன்சிடெண்ட்டை விட்டுட்டோம்னா கண்டினியூவிட்டி மிஸ் ஆகும். ஓகே, பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.